மென்டல் இல்னஸ் தெரியாது. அவரு கடும் ஜின்னு ஒன்று வருது, கதைக்குதா? ஓ கதைக்குது. இவர் ஓதுவார், இப்ப கதைக்குதா? ஓ இப்ப இஞ்சால கதைக்குது, இஞ்சால ஓதுவார், இப்ப இஞ்சால கதைக்குது. அவனும் பைத்தியமா, இவனுக்கு பைத்தியமா? ஆருக்கு பைத்தியம்? இவனை மருந்தெடுக்க விடுறதும் இல்லை, நூல் போறதும் காய் வெட்டுறதும் பே வெட்டுறதும் அது செய்யறதும் இது செய்யறதும் இருந்த காசெல்லாம் அசரத்துக்கு கொண்டு போய் கொட்டி போட்டு அவன் டோட்டலி மென்டல் ஆகிடும். அவனுக்கு இனி வருத்தம் குணம் அடையாது. இதுக்கு போற டாக்டர்ஸ் கிட்ட போனா டாக்டர்மார் சொல்லுவாங்க, லைஃப் டைம் மருந்து பாவிக்கணும் அப்படியம்மா. விளங்கிட்டா? அதுக்கண்டு டாக்டர்ஸ் மாதிரி இருக்காங்க. நீங்க அனுப்புங்கடப்பா, உங்களுக்கு தெரியாததுக்குள்ள கை ஓட்டாதீங்க. வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். உனக்கு அறிவில்லாத விஷயத்தை நீ செய்யாத. சும்மா எல்லாத்துக்குள்ள கொண்டு போய் போட்டு ஓட்டிக்கிட்டு பைத்தியம் பார்த்துக்கிட்டு நிக்காங்க. அப்ப இந்த மனநோயாளிகளை கூட இவங்க தாயத்தை போட்டுக்கிட்டு இந்த மூட நம்பிக்கைக்குள்ள வச்சுக்கிட்டு குணமாக்காம வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா அசரத்துமார் முதல் செல்லணும். இல்ல இதுக்கு நீங்க மருந்து எடுங்க, அவங்க எனக்கிட்ட கொண்டு வருவாங்க. நான் சொல்லுவேன், ஜின் இல்ல, இதுக்கு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட போங்கன்னு. உங்களுக்கு தெரியா, உங்களுக்கு பேவரத்தை தெரியா, உங்களுக்கு ஒன்றும் தெரியா, போங்கோ எங்கட அங்க ஒரு அசரத்து இருக்கார், அவர் செய்யறேன்னு சொல்லியிருக்காரா, போ என்ன செய்யலாம், போ போய் செய் பார்ப்போம். இயலாது. உரிய நேரத்தில் இதுக்கு டாக்டர்ஸ் மார்கிட்ட சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் மாதிரி இருக்காங்க. அதுக்குன்னு சொல்லி சில சில ஒவ்வொரு ஏரியாவிலும் ஹாஸ்பிட்டல் அதுக்குன்னு ஒரு யூனிட் இருக்குது. அந்த யூனிட்ல போய் அவங்க கண்டினியூவா மருந்து பாவிக்கணும். ஆரம்பம் ஸ்கிசோப்ரனியா ஸ்டார்ட் ஆவினா ஃபர்ஸ்ட் 3 மாசம் தொடர்ந்து மருந்து எடுத்தா குணமாகும். அந்த 3 அல்லது 6 மந்த் மருந்து எடுத்தாங்கன்னா இதுல குணமாகும். மருந்தை இடையில விட்டுட்டாங்கண்டா திரும்ப 2 வருஷம் தொடர்ந்து மருந்து பாவிக்க வேண்டி வரும்.